தன்னைத்தானே பத்திரிகையாளர் என்று அழைத்துக் கொள்ளக்கூடிய சவுக்கு சங்கர் வந்து ஒரு தகவலை கசிய விட்டிருக்கிறாரு. அது இன்னைக்கு ஒரு எல்லாராலும் எடுத்து பேசக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கரூர் நிகழ்வு நடைபெறுவதற்கு முன்னர் ஆதவ் அர்ஜுனாவும் சபரீசன் அவர்களும் பேசிக்கொண்டார்கள் அப்படின்ற ஒரு தகவல் தான். அதுல இருந்து மற்ற கதைகள்லாம் கட்டப்படுது. ஆஹ் aadhav arjuna தான் வந்து அந்த கான்வாயை முன்னாடியே நிறுத்த சொல்லி காவல்துறை கேட்டுக்கொண்ட பிறகும் கூட இல்லை முன்னாடி போகணும் அப்படின்னு சொன்னவர் அவர் தான். அதோடு இந்த கரூர்ல இந்த பிரச்சார கூட்டம் நடைபெற இருந்த உண்மையான தேதி அப்படின்றது டிசம்பர் பதிமூன்றாம் தேதி. அதை முன்கூட்டியே நடத்துனதுக்கு காரணமும் இவர் தான். இந்த மாதிரியான தொடர் கதைகள் பேசப்பட்டு வருது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்ன? சிபிஐக்கு உண்மையில அப்படிப்பட்ட ஒரு தகவல் கிடைச்சிருக்கா? அப்படி இல்லை அப்படின்னா இது மாதிரியான தகவல்கள் பரப்பப்படுவதன் நோக்கம் என்ன?
சவுக்குக்கு இன்னொன்று தெரியாம போயிடுச்சு அவருக்கு. அவர் ஏன் ஜனநாயகன் படத்தை சன் டிவிக்கு வித்தாரு? அதுவும் ஒருவேளை சபரீசனோட லிங்கா? விஜய்க்கும் சபரீசனுக்குமே ஏதாவது லிங்க் இருக்கா? விஜய்க்கும் சபரீசனுக்கும் லிங்க் இல்லாம எப்படிங்க அவர் ஜனநாயகன் படத்தை வந்து சன் டிவிக்கு விற்பாரு? சீமான் சபரீசன் சந்திப்பு ஒன்று நடந்தது தெரியுமா உங்களுக்கு? அது சவுக்குக்கு தெரியல போல இருக்கு. சீமானும் சபரீசனும் சந்தி சந்திச்சுக்கிட்டாங்க. அதனாலதான் அவர் தனித்தே போட்டி பயிற்சி, இது வந்து தொடர்ந்து பயிற்சியை கன்டினியூ பண்றதுக்கு காரணம் சபரீசனும் சீமானும் சந்திச்சது தான் ரைட்டுங்களா?
தொடர்ந்து பயிற்சியை கண்டினியூ பண்ண போற
இப்போ லேட்டஸ்டா சபரீசனும் டிடிவியும் சந்திச்சிருக்காங்க, சபரீசனும் ஓபிஎஸ் சந்திச்சிருக்காங்க. எத்தனை சபரீசன் சந்திப்போன்னு உங்களுக்கு? உக்காந்த இடத்துல இருந்து கதை அடிக்கிறதுக்கு விஷயம். இப்போ ஒரு ஒரு விஷயம் இருக்கு, அவன் வந்து நிறைய தப்பு பண்றான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. Is a blunder to the core. ஆனா அவனை யாராவது ஆப்ரேட் பண்றாங்கன்னா அவங்க அம்மா கூட அவனை ஆப்ரேட் பண்ண முடியாது. He won't listen to anybody. முட்டாள், ரைட்டா? பயங்கரமான முட்டாள்.
என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இது திட்டமிட்டு நடந்த ஒரு சதி, திமுகவுடைய சதி.
சரி, லைட் லைட்
அந்த திமுகவுடைய சதியை வந்து எக்ஸிக்யூட் பண்ணது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி.
சரி இல்லை,
இப்படிதான் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க அந்த கதையை.
சரிங்க சார், அதே கேள்விதான். லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆன் பண்ணது யாரோட சதி?
ஒருவேளை aadhav arjuna சொல்லி விஜய் எப்படி செஞ்சாரோ அப்படி கூட சொல்லுவாங்க.
விஜய் குழந்தை
ம்.
ஃபீடிங் பாட்டில் வாயில வச்சா கூட குடிக்க தெரியாது அவருக்கு. எட்டே முக்கால் மணிக்கு நாமக்கலுக்கு வர வேண்டியவர் எட்டே முக்காலுக்கு புறப்படுறாரு. அது யாரோட சதி? உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிர் என்ன வருவார்னு மீடியால பாட்டு போட்டு இதோ விஜய் பேச போகிறார், இன்னும் சிறிது நேரத்தில் விஜய் பேச போகிறார்னு நாலு அவர் டைட்டில் போட்டு வச்சிருந்தாங்களே டிவிக்கள், அது யாரோட சதி?